ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது வங்கி கடன் பெற்றவர்கள் மேலே வங்கி எடுக்கும் அனைத்து நடவடிக்கையும் தோல்வியிலே முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நம்ம வங்கி கடன் பெற்றவங்க இருக்காங்க இல்லையா, இந்த credit card, personal loan, business loan, இதர கடன்கள், இன்ஸ்டா லோன், இன்ஸ்டா கேஷு, இந்த மாதிரி வாங்குறவங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட loan, C D loan, overdraft loan, எல்லா லோனும், ஹவுசிங் லோன் உட்பட சொல்கிறேன். ஹவுசிங் லோன் உட்பட, ஏன் இந்த டூ வீலர் லோனு, ஏன் செல்ஃபோன் கூட சரி சார், செல்ஃபோன் லோன் உட்பட எல்லாத்துக்குமே சொல்கிறேன். இதை பார்த்த உடனே எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்கள் பேன் அந்த கார்டு அதை லிங்க் பண்ணி தான் உங்களுக்கு தராங்க. ஒரு ஆளுக்கு ஒரு பேன் தான் இருக்க முடியும். அதனால் நீங்கள் எந்த லோன் வாங்கினாலும் அது பேனோட லிங்க் ஆயிரும். அது வந்து செக்யூர்டாக இருந்தாலும் சரி, அன்செக்யூர்டாக இருந்தாலும் சரி. இப்போ நான் சொல்ல போகிற அந்த வங்கி கடன் பெற்றவர்களுக்கு எதிராக நடக்கும், அது எதிராக எடுக்கும் வங்கி எடுக்கும் நடவடிக்கைகள் என்னென்ன, அது ஏன் தோல்வியில் முடியுது, ஏன் வங்கியால் வந்து அந்த கடனை ரெக்கவர் பண்ணவும் முடியல, சரியான லீகல் ஆக்ஷன் எடுத்துகிட்டு போக முடியல, இது எதுக்காக வந்து இந்த லீகல் லீகல் அப் டிபார்ட்மெண்ட்டுங்கிறத வங்கி எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றத இப்போது சொல்ல போகிறேன். இதை ஒரு ஒரு நாலு பதிவாக போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பார்ட்டும் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு எக்ஸ்கீட்டாக போகுது. அதனால நான் அந்த பத்து நிமிஷத்தில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். இப்போ முதல் முறையாக எடுத்துக்கலாம். இப்போ வங்கி கடன் பெற்றவர்கள், நான் சொல்கிறது எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். கிரெடிட் கார்டு, பர்சனல் லோனு, எல்லா லோனும், இப்போ எல்லா லோனும் சேர்த்து இப்போ எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ எடுத்தவர்கள், அதாவது வங்கி கடன் பெற்றவர்கள், அதாவது அதை பற்றி சொல்லிட்டு வரோம். எடுத்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதே சமயம் அவங்களோட எடுக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் என்னென்ன. இப்போ ஃபஸ்ட்டு டெலிகாலிங் உங்களுக்கே தெரியும். இந்த ஒரு டிஃபால்ட் ஆனால் கூட உங்களுக்கு முதல்ல வரக்கூடியது வந்து டெலிகாலர்ஸ். டெலிகாலர்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபோன், அந்த ஃபோன் கால்ஸ் தான் உங்களுக்கு வந்து மெயினாக வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டெலிகாலர்ஸ், அது கொஞ்சம் அதை அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட் விசிட். ஸ்பாட் விசிட் அப்படின்னா என்னன்றதான் தனிப்பதிவில் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் மீறி அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கக்கூடிய சட்ட நடவடிக்கைகள் தான் சொல்லியிருக்கேன். இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுகளை பற்றியோ ஏராளமாக நம்ம சொல்லிட்டோம், அவங்க பண்ணுற அட்ராசிட்டிஸை அவங்களுக்கு எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுன்றதை பற்றியெல்லாம். இப்போ நம்ம சொல்ல போகிறது என்னென்னா வரக்கூடிய சட்ட நடவடிக்கைகள் மட்டும் பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் பயப்படுறது என்னமோ வந்து கலெக்ஷன் ஏஜென்ட் தான், என்னமோ கலெக்ஷன் ஏஜென்ட் தான் பேங்க் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நிச்சயமாக கலெக்ஷன் ஏஜென்ட் பேங்கே கிடையாது. அவங்க ஒரு அத்தாரைஸ்டு பர்சன். அவங்க வர்றாங்கன்றதுக்கு தான் கடன் வாங்கினவங்க ரொம்ப பயப்படுறாங்க. நம்மளோட அவமானப்படுத்திடுவாங்களோ, நமக்கு மற்றவங்க எதிரில் வந்து ஏதாவது தப்பாக பேசிடுவாங்களோ அப்படின்றதுக்காக. ஆனால் அவங்க ஒரு பெரிய ஆள் கிடையாது. நிச்சயமாக கலெக்ஷன் ஏஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட சிபில் ஸ்கோர் டவுன் ஆகிறதுக்கோ, உங்களோட மற்ற லோன்கள் வாங்குறதுக்கோ, இல்லை மற்ற லோனை கட்டுறதுக்கோ இவங்க ஒரு காரணமே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் அத்தாரைஸ்டு ஏஜென்ட்ஸ். ரெண்டாவது இவங்க ரிப்போர்ட் போகணும், அதாவது நாலு தடவை போகணும், போய் என்னால் ஒன்றும் வசூல் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுங்க. அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா லீகல் ஸ்டெப்புக்கு போகும். எப்படி பார்த்தாலும் லீகல் ஸ்டெப்பு சில பேங்க் வந்து ஒரு டிஃபால்ட் ஆனவுடனே ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு மாதம் முடிஞ்சு மறு மாதம் கட்டலைன்னா அப்போவே அவங்க தொடங்கிடுவாங்க. இந்த மூணு மாதம் என்பிஏ வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க. இது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா டிமாண்ட் நோட்டீஸ் தான் அனுப்புவாங்க.
அந்த டிமாண்ட் நோட்டீஸ் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த டிமாண்ட் நோட்டீஸ் வந்திருக்கும். அந்த டிமாண்ட் நோட்டீஸுக்கு வந்து சட்ட விளைவு எதுவும் கிடையாது. எந்த ஒரு வங்கியை வந்து சட்டப்படியில் அனுப்ப முடியாது. அந்த வங்கியோட நாம்ஸ் அது, அதாவது இத்தனை தேதிக்குள்ளே அனுப்பணும்னு இருக்குது. ஆனால் இவங்க முன்னாடி அனுப்பிச்சிருவாங்க. ஒரு டிமாண்ட் நோட்டீஸ் மட்டும் இல்லை, நாலஞ்சு கூட வரலாம் டிமாண்ட் நோட்டீஸ் பொறுத்த வரைக்கும். ஏன் அவன் வாட்ஸ்அப்பில் வரலாம், அது வந்து உங்களுக்கு இதில் வரலாம், மெசேஜில் வரலாம், இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் கொடுப்பாங்க. இல்லை இமெயில் ஐடிக்கு வரலாம், இல்லை ரிஜிஸ்டர் போஸ்ட்டாக வரலாம், சாதா போஸ்ட்டாக வரலாம். இப்படி என்ன போஸ்ட்டில் வேணால் அவங்க க அந்த மோட் ஆஃப் அந்த கன்வே பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தில் போட சட்டம் அது. அதில் பிரகாரம் வந்து சம்மன் சர்வ் பண்ணுறதை பண்ணிவிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து மஸ்ட். இது இது ஒரு லீகல் வந்து இனிஷியேட்டிங் பண்ணுற போகிறாங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இது ஒரு எந்த விதமான சட்ட விளைவு ஏற்படுத்தாது. அதனால் இதை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. மூணு மாதம் கழிஞ்சிருச்சு. ஸோ அவங்க என்பி ஆகிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ரீகால் நோட்டீஸ் அனுப்புவான். அந்த ரீகால் நோட்டீஸ் பற்றி நான் சொல்லியிருக்கேன். இது வந்து நீங்கள் லோனை கட்ட வரைக்கும் போதும், நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கங்க, இந்த லோன் அமௌண்ட் இவ்வளோ கட்டுங்கன்னு சொல்லிட்டு ரீகால் நோட்டீஸ் அனுப்புவாங்க. இதுவும் பல நோட்டீஸ்கள் வரலாம், பல அட்வொகேட் கிட்டேருந்து வரலாம், ஒரு வங்கிட்டு இருந்தே வரலாம், இல்லை பல வங்கிட்டு இருந்தும் வரலாம். ஸோ இது முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் வாங்கியிருக்க லோன் என்ன லோனு, செக்யூர்டா அன்செக்யூர்டான்னு பார்க்கணும். இப்போது அன்செக்யூர்டு செக்யூர்டு இது ரெண்டு இதுக்குமே வந்து ப்ராசஸ் என்னங்கிறது சட்டம் தெளிவாக சொல்லியிருக்கு. இப்போ அன்செக்யூர்ட் லோனை பொறுத்த வரைக்கும் அவங்க கிரிமினல் சிவில் ரெண்டு ரெண்டு சைடு ரெண்டு பக்கம் தான் போக முடியும். இப்போ கிரிமினல் சைடு சிவில் சைடு அப்படின்னு ரெண்டு இருக்குது. இந்த கிரிமினல் சைடு சிவில் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக, அதாவது வந்து சுலபமாக அவங்களுக்கு வந்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா கிரிமினல் சைடு தான். ஏன்னா இந்திய சட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு பண செலவே கிடையாது. ஏன்னா கிரிமினல் கேஸை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஒரு தவறு நடந்துருச்சு, ஒரு இடத்துல ஒரு திருடு நடந்துருச்சு, என்ன உடனடியாக போலீஸ் போயிடும், ஒரே எஃப்ஐஆரை போட்டுரும், அந்த சம்மந்தப்பட்ட ஆளை உடனடியாக கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திடுவாங்க. இந்த அஃபென்ஸுக்கு பேர் வந்து காக்னிசிபிள் அஃபென்ஸ். காக்னிசிபிள் அஃபென்ஸ்னால் புலன் கொள்ளத்தக்க. புலன் கொள்ளத்தக்க அப்படின்ட்டு என்ன அர்த்தம்னா இது ஒரு குற்றம் நடந்திருக்குன்றது தெளிவாக தெரியுது. அதாவது ஒரு மா மற்றபடி ஒரு டக்காய்ட்டி, அந்த வழிப்பறி, அதே போல் வந்து த்ரீ not seven ஒருத்தரை வந்து ஆயுதம் கொண்டு தாக்குதல், இது போன்ற நடவடிக்கை எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து புகார் ஒன்று இருக்கணும்னு அவசியம் இல்லை. காவல்துறை நேரடியாக போயிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடலாம். இது வந்து காக்னிசிபிள் அஃபென்ஸு. அதனால் இந்த புலன் கொள்ளத்தக்கன்னு சொல்கிறாங்க. இந்த புலன் கொள்ளத்தகாத அப்படி அதுவும் கிரிமினல் அஃபென்ஸ் தான். அப்படின்னு எப்படின்னா ஒரு குற்றம் நடந்திருக்கு, ஆனால் அந்த நடந்ததுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு மேஜிஸ்ட்ரேட்டோட கண்காணிப்பு கீழே தான் அந்த கேஸ் வரணும். எனவே என்ன பண்ணோம்னா இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சம்மன் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. சம்மன் கேஸ்னு என்னென்னா சம்மன் கொடுத்து கூப்பிட்டு கோர்ட்டில் விசாரித்து அதுக்கு வந்து தீர்ப்பு வழங்கணும். அதுதான் வந்து சம்மன் கேஸ். அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரிமினலில் எடுக்கக்கூடிய ஒரு ஆக்ஷன். இந்த சம்மன் கேஸை தான் நம்ம வந்து இந்த பேங்க் போவாங்க. ஏன்னா பணம் வாங்கினது பொறுத்த வரைக்கும் பாதி சிவில் பாதி கிரிமினல் நேச்சர் வரும். எப்போயுமே பெரும்பாலும் பணம் கொடுத்தல் வாங்கல் சிவில் நேச்சரை தான் வரும். ஆனால் இவங்க கிரிமினல் அதை கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா கிரிமினலை கொண்டு போகிறாங்கன்னா அவங்க என்ன கொண்டு வராங்கன்னா four twenty four nought six அப்படி இல்லைன்னா இப்போ இருக்கக்கூடிய சட்டம் பிஎன்எஸ் சொல்கிறாங்க இல்லையா, பாரதிய நியாய சுரக்ஷா சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டீன் கிளாஸ் டூ. என்ன சார் இது வந்து த்ரீ எயிட்டீன் கிளாஸ் டூனா இதில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இவங்க எனக்கு ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு பேங்க் பேங்க் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இவங்க பார்த்தீங்கன்னா எந்த விதத்தையும் இவங்க ஏமாற்றிருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க சிபிலில் பொறுத்த பொறுத்த வரைக்கும் சி சி இந்த சிபிலை பொறுத்த வரைக்கும் சிபிலை பேஸ் பண்ணி தான் அவங்க லோன் கொடுக்குறாங்க. அப்படி லோன் கொடுக்கும்போது இவங்களோட சி பேங்க் அட்டை என்னென்ன பேங்க் இருக்குது எல்லாம் பார்த்துக்கிட்டு கொடுக்கலாமா வேண்டாமான்னு ஒன்றுக்கு நாலு தடவை செக் பண்ணிக்கிட்டு டிஜிட்டல் சிக்னேச்சர் வாங்கிட்டு எல்லாத்துக்கும் இந்த ஃபோன் கான்டாக்ட் முதற்கொண்டு அசஸ் வாங்கிக்கிட்டு தான் இவங்க லோனை ப்ரொவைட் பண்ணுறாங்க, கிரெடிட் கார்டை ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இதில் ஏமாத்துறது அப்படின்றது வந்து வரல. ஏமாத்துறது அப்படின்னாக்கா ஒன்று அவங்க கொடுத்த அந்த ஆதார் கார்டு போலியானதாக இருக்கணும், இல்லை பேன் கார்டு போலியானதாக இருக்கணும், இல்லைன்னா அவங்க கொடுக்குற ஆள் மாறாட்டமாக இருக்கணும், அவங்க பேரில் இல்லாமல் வேற ஒரு பேர் ஐடி யூஸ் பண்ணியிருக்கணும். இப்படிலாம் சொன்னால் தான் ஏமாற்றுதல் அப்படின்றதே மேட் அவுட் ஆகும். இப்போ உங்கள் வண்டி இந்த இந்த டைமில் பணம் கட்டல அதனால் ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் மூலமாக தான் அந்த டிஜிட்டல் அக்ரிமெண்ட் மூலமாக தான் அந்த லோனை கொடுக்குறாங்க. ஒரு அக்ரிமெண்ட்டு அப்படின்னு நுழைஞ்சாலே அது சிவிலில் வந்துடுது. அப்படி இருக்கும்போது ஏமாற்றுதல் அப்படின்றத இவங்க போடுறாங்க. ஆனால் இதை வந்து ஏமாற்றுதலா இல்லையா அப்படின்றது முடிவு பண்ண வேண்டியது நீதிமன்றம் தான். ஏன் இந்த கேஸை வந்து அவங்களால செயல்படுத்த முடியாது? கேஸ் போடத்தான் முடியும், இதில் தண்டனை வாங்கி தரவே முடியாது. தண்டனை ஏன் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு புகாரும் ஒரு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போச்சுன்னு வச்சுக்கிங்களேன். இப்போ பொதுவாக நம்ம கல்கட்டா மேஜிஸ்ட்ரேட்னு வச்சுக்கலாம். ஏன்னா பெரும்பாலான வழக்கு கல்கத்தாவில் தான் போடுறாங்க. இல்லை நியூ டெல்லி, இல்லை மும்பை, இல்லை ஜெய்ப்பூர், அகமதாபாத் இந்த சைடில் தான் அதிகபட்சம். கொஞ்சம் கீழே இறங்கினாலும் பெங்களூர், இங்கே தான் வந்து இந்த கேஸை ஃபைல் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ணி பண்ணுறதுக்கு ஈஸியான வழி. இப்போ நான் கூட சார், நீங்கள் கூட சார், நேராக ஒன்றும் இல்லை, பக்கத்து வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அது கா காவல்துறை கொண்டு போகாமல் ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போயிடலாம் அந்த கேஸை. ஒரு டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசியோ கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன அசிங்கமாக திட்டுறாரு, போவோம் மிரட்டுறாரு, கொலை மிரட்டல் எடுக்கிறாரு அப்படின்னு ஒரு கேஸை நீங்கள் ஃபைல் பண்ணலாம். தாராளமாக அதை வந்து மேஜிஸ்ட்ரேட் பண்ணுறோம் எடுத்துக்கும். ஆனால் நிறைய பேர் போகிறதில்ல, அதான் உண்மை. மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போயிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறதெல்லாம் கிடையாது. இப்போல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே போ நூறுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, போலீஸ் வந்துடுது. அதனால் போலீஸ்கிட்ட பிரச்சனையை ஒப்படைச்சிடுறாங்க. அதனால் அப்படி போகுது. இந்த சட்ட நடவடிக்கையை இந்த கிரிமினல் சைடில் போனால் ஏன் வந்து வங்கியால் செயல்படுத்த முடியாது? இந்த கேள்விக்கு என்ன பதில்னா, இப்போது கிரிமினலாக கொண்டு வராங்க, கிரிமினலாக கொண்டு வந்துட்டு சீட்டிங்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்தது அடுத்தபடியாக சட்டத்தில் ஒரு வழி வழிவகையை வச்சுருக்காங்க. அது பேமெண்ட் அண்ட் செட்டில்மெண்ட் டிஸ்பியூட் சிஸ்டம்னு ஒரு ஆக்ட் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழில் போடப்பட்ட அந்த சட்டம் இருக்குது. இது என்னன்னாக்கா, அதாவது குறிப்பிட்ட ஒரு ஒரு பணம், அதாவது ஒரு லோன் வாங்கியிருக்காரு, பத்து லட்ச ரூபாய் லோன் வாங்கியிருக்காரு சார். பத்து லட்சம் வாங்கிட்டு இஎம்ஐ முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வருது. ஒரு முப்பத்தாயிரம் ரூபாய் போடுறாங்க, பவுன்ஸ் ஆகுது. அந்த பவுன்ஸ் ஆகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பவுன்ஸ் ஆன அந்த பேமெண்ட் வரணும் அப்படின்னு இந்த எலக்ட்ரானிக் டாக்குமெண்ட்டை வச்சு பேமெண்ட் அண்ட் செட்டில்மெண்ட் டிஸ்பியூட் ஆக்டை போடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்டனையே பார்த்தீங்கன்னாக்கா ரே ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் அதிகபட்சம் அவ்வளோதான் அந்த கொடுப்பாங்க. சட்டமே வந்து சிறிய சட்டம் அது. இதில் ஒரு கேஸை ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ வந்து வந்து பேமெண்ட்டு செட்டில்மெண்ட்டு இந்த டிஸ்பியூட் ஆக்ட் பிஏஎஸ்எஸ்ஏ ஆக்டில் போட்டாங்கன்னா இது என்ன ஆகுனா ஃபைல் பண்ணிப்பாங்க, சம்மன்ஸும் கொடுப்பாங்க. பட் அதில் வாரண்ட்லாம் இஷ்யூ பண்ணாலும் அந்த வாரண்ட்டை எக்ஸிக்யூட்டிவ் பண்ண மாட்டாங்க. எக்ஸிக்யூட்டிவ் பண்ண முடியாது. நடைமுறைன்னு ஒன்று இருக்குது சார். இந்தியாவோட மக்கள் தொகையை பொறுத்த வரைக்கும் நடைமுறைன்னு ஒன்று இருக்குது. ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஒருத்தர் வாரண்ட் இஷ்யூ பண்ணுறாங்கன்னா அந்த வாரண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது வந்து காக்னிசபிள் அஃபென்ஸில் இருக்கணும், உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதாவது புலன் கொள்ளத்தக்க. நான் காக்னிசபிள் அஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா யார் மேலே வேணால் பேமெண்ட் வந்து செக் பவுன்ஸ்ன்றது இந்தியாவில் வந்து செக் இப்போல்லாம் செக் பவுன்ஸ் ரொம்ப கம்மி. இந்த பே இந்த டிஜிட்டல் டாக்குமெண்ட்டில் கொடுக்குற அந்த இசிஎஸ் பவுன்ஸ் ஆகிறது தான் இப்போ பெரிய விஷயமா இருக்குது. தினசரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு சராசரி இந்தியாவில் கல் புள்ளி விவரம் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சத்துலேருந்து மூணு லட்சம் இல்லை நாலு லட்சம் அஞ்சு லட்சம் டெலிக்வன்சி, அதாவது இந்த பேமெண்ட்டு இந்த செக்கெல்லாம் செக்குன்றதா டிஜிட்டல் அந்த இசிஎஸ் பேமெண்ட் பவுன்ஸ் ஆகுது. அவ்வளோ பேர் குற்றவாளின்னு சொல்லிட முடியுமா?
நான் ஏற்கனவே சொன்னேன், காப்பிரைட் ஆக்டில் பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுக்கிறதே தப்பு, ஜெராக்ஸ் எடுத்து ஒருத்தர் கொடுக்குறதே தப்பு. அப்படி ஜெராக்ஸ் எடுக்கிறவங்களாம் குற்றவாளினா இந்தியாவில் இருக்கிற அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். நடைமுறையில் சாத்தியமானு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு லட்சம் பேர் அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இங்கே பவர் இல்லை. அவ்வளோ பேருமே அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட முடியாது. ஸோ இது ஆக்டை வந்து செயல்படுத்த முடியாத ஒரு சிஸ்டம் சட்டமாக தான் இருக்குது. இது எப்படி நான் நசித்து போவோம், இது எப்படி வந்து ஸ்குவாஷபிள், இது எப்படி வந்து போகும்னா ஃபைல் பண்ணுறது என்னமோ உண்மை. அந்த கோர்ட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு கிளைண்ட்டை ஃபைல் பண்ணி இந்த ப மனிதர் வந்து இந்த பணத்தை கொடுக்கல, அதனால இந்த செக்கு பவுன்ஸ் ஆகிடுச்சுன்னு கொடுக்கலாம். இதை கொடுத்து முடிச்சது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இந்த கேஸுக்கு அப்படியே வாய்தா போட்டே வருவாங்க, அப்படியே நிற்கும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே யாருமே அப்பீர் ஆகலை, கடன் கொடுத்து வாங்கின ஒரு அப்பீர் ஆகலைன்னா இஆர் ஆஃப் வாரண்ட்டு அப்படின்னு போடுவாங்க, எக்ஸிக்யூஷன் ஆஃப் வாரண்ட்டுன்னு போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாரண்ட் ஸ்டேஜில் நிற்கும். இது எவ்வளோ நாள் நிற்குன்றதே சொல்ல முடியாது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட போடப்பட்ட அந்த பேமெண்ட் செட்டில்மெண்ட் டிஸ்பியூட் ஆக்டில் ஒருத்தர் கூட சட்டத்தில் தண்டனை கொடுத்தா நான் பார்த்ததே கிடையாது. கொஞ்ச நாள் இருந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பேங்க் அதை வித்ரா பண்ணிட்டு போயிடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமான குற்றவியல் வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் போடுறதா தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா பேங்க் தான் அதிகமான குற்றம். இது குற்றவியல் குற்றத்தில் சார்ந்தது தான். இது ஒரு அஃபென்ஸ் தான் சொல்லலாம், ஒரு சின்ன அஃபென்ஸ்னு சொல்லலாம். அதாவது இந்த இதுக்கு தண்டனை கம்மி, கம்மின்றதுனாலையும் அதே மாதிரி இல்லை கிராவிட்டி இல்லை. இந்த கிரா ஒரு குற்றத்தோட கிராவிட்டின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா காமனாக பார்க்கணும். ஒரு கிராவிட்டி இருந்தால் தான் அந்த கேஸில். பேமெண்ட் செட்டில்மெண்ட் ஆக்டில் வந்து உதாரணத்துக்கு வெஸ்ட் பெங்காலில் தானே போடுவாங்க வழக்கமாக. நம்ம உதாரணமாக வெஸ்ட் பெங்காலே எடுத்துக்கலாம். கல்கத்தாவில் ஒரு கேஸ் போடுறாங்க. ஒரு பேமெண்ட் செட்டில்மெண்ட் ஆக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பதினாலாயிரம் ரூபாய் வந்து அவர் கட்டணும். அந்த கட்டுறதுக்காக போட்டிருக்காங்க. இந்த எந்த இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பேமெண்ட் நீங்கள் எப்போ கட்டினாலும் அந்த கேஸ் முடிஞ்சிடும். இதுதான் சட்டம். அந்த சட்டத்தை சொல்லப்பட்டிருக்க சரத்து என்னன்னா அந்த பேமெண்ட்டை நீங்கள் இப்போ கோர்ட்டில் பே பண்ணாலும் சரி, இல்லை இங்கே பே பண்ணி ரெசிப்ட்டை கொடுத்தாலும் சரி, இந்த கேஸ் வாபஸ் ஆயிரும், இல்லை டிஸ்மிஸ் ஆயிரும். அப்படி சட்டம் இருக்கும்போது பதினாலாயிரம் ரூபாய் தரணும். அவர்கிட்ட வாரண்ட்டு கோர்ட்டில் இருக்குது. இந்த வாரண்ட்டு ஏன் எக்ஸிக்யூட் பண்ண முடியாதுன்னா இவரை பிடிக்கணும்னா இதுக்கு உண்டான ப்ரொசீஜர் தான் முக்கியம். ப்ரொசீஜர்னா இந்த ஒரு கேஸில் பேமெண்ட் அண்ட் செட்டில்மெண்ட் டிஸ்பியூட் ஆக்டில் ஒருத்தரை ஒரு பதினாலாயிரத்துலேருந்தோ இருபதாயிரத்துலையோ அவரை பிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊர்லேருந்து ஒரு அஞ்சு போலீஸ் வரணும். ஒரு அஞ்சு போலீஸ் வரணும். அதுவும் பாஸ்போர்ட்னு ஒன்று இருக்குது. ஒரு ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட் போடும்போது பாஸ்போ பாஸ்போர்ட் போடணும். நம்ம வெளிநாட்டு போகிற பாஸ்போர்ட் இல்லை, இது வந்து போலீஸ்காரங்க வாங்குற பாஸ்போர்ட். இந்த பாஸ்போர்ட் வாங்கிட்டு இங்கே வரணும். இங்கே வந்து இங்கே தங்கி லோக்கல் ஃபஸ்ட்டுக்கு வந்து கமிஷனர் ஆஃபீஸர் எஸ்பி ஆஃபீஸர் போகணும். இந்த ஸ்டேட்டில் நாங்கள் வந்திருக்கோம், இவரை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம், எவ்வளோ தரணும்னு கேட்பாங்க. ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் தரணும்னா காரி துப்புவாங்க நிச்சயமாக. பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு அந்த நாள் போலீஸ் வர வாய்ப்பு இல்லை, சும்மா சொல்கிறேன். அதாவது அந்த வந்து அந்த பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு தரணும்னு வருவாங்களா? இது சாத்தியம், நடைமுறையில் சாத்தியமான்னு பாருங்கள். இப்போ சட்டம் சொல்லுது சார், சட்டம் நிறைய யூடியூபர்ஸ் வந்து சட்டத்தில் சொல்லியிருக்கு, அது சொல்லியிருக்கு சொல்லியிருக்கு, சரி சொல்லியிருக்கு. ஆனால் இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரெஸ்ட் பண்ணுறதுங்கன்னா அது பதினாலாயிரம் ரூபாய்க்கு பதினெட்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் வச்சுக்கோங்க, ஒரு ஒரு முப்பதினாயிரம், சரி அதிகபட்சம் எண்பதாயிரம் கூட வச்சுக்கோங்க சார். ஒரு எண்பதாயிரம் டியூவுக்காக ஒரு போலீஸ் வருவாங்களா? போட்டது கல்கத்தாவில். அங்கேருந்து ஒரு அஞ்சு போலீஸ் வரணும், இங்கே தங்கணும், கமிஷனர் எஸ்பி ஆஃபீஸோ கமிஷனர் ஆஃபீஸோ என்டார்ஸ் பண்ணணும். அங்கேருந்து நேராக அந்த அங்கே இருக்கிற போலீஸ் வந்து லோக்கல் போலீஸ் உதாரணத்துக்கு சேலம் உருக்காலை போலீஸ்னு வச்சுங்களேன். சேலத்தில் இருக்க உருக்காலை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அந்த லிமிட்டில் இருக்கார் அவர். அவர் பிடிக்கிறதுக்கு அந்த அங்கே வரணும், அங்கே தங்கணும். மறுநாள் வந்து அந்த போலீஸோட போகணும், அவரை கூப்பிட்டு போகணும். அவரை கூப்பிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் அவரை கூப்பிட்டு போய் மெடிக்கல் செக்கப் பண்ணணும். முதல்ல செக்கப் பண்ணிவிட்டு அவரை கொண்டு போய் டிரான்சிட் வாரண்ட் போடணும். இங்கே மாதிரி அங்கே வாரண்ட் போட்டிருக்காங்க, நான் டிரான்சிட் சொல்லிட்டு அங்கே இருக்க செஷன்ஸ் கோர்ட்டில் ஆஜர்படுத்தணும். இந்த போலீஸ் அங்கே செஷன்ஸ் கோர்ட்டு போகணும், அங்கே அவர் ஆஜர்படுத்தணும். அவர் ஆஜர்படுத்தி அங்கேருந்து டிரான்சிட் வாரண்ட்டை போட்டு இவர் அனுப்புவாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து சென்னையிலேருந்தோ இல்லை சேலத்துலேருந்தோ அவரை கூட்டு போயிட்டு கல்கத்தா கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்தி அதுக்கப்புறமா அங்கேருந்து திருப்பி ஒரு மெடிக்கல் செக்கப் எடுக்கணும். அந்த மெடிக்கல் செக்கப் எடுத்து அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு பிரிசனில் போகணும். இதுதான் சார் ப்ரொசீஜர். எவ்வளோக்காக அதிகபட்சம் பேமெண்ட் செட்டில்மெண்ட் ஆக்டில் அவன் போடுற கேஸ் எதுவாக இருந்தாலும் சரி நிச்சயமாக வச்சுக்கோங்க பதினெட்டாயிரம் இருபதாயிரம் அதிகபட்சம் ஒரு எழுபதாயிரம். இவ்வளோ ப்ராசஸ் பண்ணுறதுக்கு போலீஸுக்கு கவர்மெண்ட்டுக்கு ஆகக்கூடிய செலவு என்னன்னு பார்த்துக்குங்க. நிச்சயமாக வச்சுக்கோங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றரை லட்சத்துலேருந்து ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் வரும். ஸோ உங்கள் மேலே பணம் வாங்கினவங்க மேலே இந்த பேமெண்ட் அண்ட் செட்டில்மெண்ட் டிஸ்பியூட் ஆக்டில் ஒரு செக்ஷன் சிக்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு கேஸை போட்டு ஒரு வாரண்ட்டை போட்டாங்கன்னா அது அமௌண்ட்டு இவ்வளோ தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ இஎம்ஐ தான் ஒரு இஎம்ஐ, அதுக்கு மேலே இஎம்ஐ இருக்குது. ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா இஎம்ஐ கட்டுறவங்க கூட இருக்கிறாங்க. ஆனால் இதுக்காக செலவு பண்ணிட்டு வந்தால் கூட அந்த இஎம்ஐ விட அதிகமாக செலவாகும். அது குற்றத்தோட கிராவிட்டி இல்லை, எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு போலீஸும் இல்லை. ஸோ இதை வந்து ப்ராக்டிக்கலாக வந்து பண்ண முடியாது. உங்கள் பேரில் ஒரு வாரண்ட் இருக்குன்னு வேணால் பேங்க்காரங்க சொல்ல முடியுமே தவிர இந்த வந்து வங்கி கடன் பெற்றவர் மேலே, அதுவும் குற்றவியல் வழக்கில் payment and settlement dispute act மேலே நிச்சயமாக எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கவே முடியாது. அது அப்படியே பெண்டிங்கில் இருக்கும். ஒன்று டிஸ்போஸ் ஆகிடும் ரொம்ப நாள் கழிச்சு, இல்லை பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்காரங்களை அதை வித்ரா பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா ரொம்ப கேஸ் அவங்க மேலே இருந்தால் அவங்களுக்கு பேர்டன்ற காரணத்தினால. அதனால் இந்த அளவில் பதிவு முடியுது. ஸோ குற்றவியல் வழக்கில் payment and settlement dispute act மேலே உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்க முடியாது, எடுத்தாலும் அதை செயல்படுத்த முடியாது. எனவே வங்கியர் எடுக்கும் சட்ட நடவடிக்கைகள் கடன் பெற்றோர் மேல் அனைத்தும் தோல்வின்றதுல முதல் தோல்வியாக இந்த பேமெண்ட் செட்டில்மெண்ட் டிஸ்பியூட் ஆக்டில் உங்களுக்கு வந்தால் நிச்சயமாக அது தோல்வி தான் தரும்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் பார்ட் இதே ரெண்டாவது பார்ட் வருது, பாருங்கள்.